அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமையில் வரப்போகின்ற சித்ரா பௌர்ணமி. வருடந்தோறும் எல்லா மாதம் தான் நமக்கு பௌர்ணமி வரும். ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு அப்படி என்ன அதீத ஒரு விசேஷம்? அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ என்ன பாவங்கள் நம்ம செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை வந்து போக்குகின்ற ஒரு நாள். அதாவது இனிமேட் நம்ம தப்பே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மனசுருக நம்ம இந்த நாளில் வேண்டிக்கிட்டாலே போதுமாம், நம்முடைய பாவ கணக்குகளானது நிச்சயம் குறைக்கப்படுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட அதீத ஒரு சக்தி கொண்ட ஒரு நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரபஞ்ச சக்தியும், இயற்கை சக்தியாக இருக்கட்டும், தெய்வ சக்திகளாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட சக்திகள் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த கூடுகின்ற நாளில் நம்முடைய வீட்டில் நம்முடைய அந்த நிலை வாசலில் ஏற்றப்போகின்ற விசேஷமான சித்ரா பௌர்ணமி தீபம். இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக என்ன விஷயங்கள் வேண்டி கேட்குறீங்களோ அதை இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நம்முடைய குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேடி கொண்டு வந்து தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தெய்வ வழிபாட்டு முறை தான் நம்ம இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்துக்களுடைய ஒரு பண்டிகைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே நம்முடைய பாவங்கள் எல்லாம் போய் கர்ம வினைகள் எல்லாம் குறைப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் தீர்வதற்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளி கிடைக்க, முன்னேற்றம் கிடைக்க சித்ரா பௌர்ணமியை கண்டிப்பாக நம்ம வழிபடணுங்க. இந்த நாள் அப்படி என்ன செஞ்சால் புண்ணியம், என்ன செஞ்சால் விசேஷம், இந்த ஒரு நாளுக்கு அப்படி என்ன சிறப்புங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான். ஏன்னா நமக்கு வந்து இந்த சித்திரை மாதத்துடைய அந்த முழு பௌர்ணமி கரெக்டாக எந்த நாளில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் பதினொன்றாம் தேதி ராத்திரி எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு தொடங்குகின்ற பௌர்ணமி திதி மே பன்னிரெண்டாம் தேதி ராத்திரி பத்து நாற்பத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வந்து நமக்கு வந்து சித்ரா பௌர்ணமியை அனுஷ்டிக்கப்படுது. அன்னைக்கு முழுக்க முழுக்க திதி இருக்கிறதுனால அன்றைய ராத்திரியில் நீங்கள் தாராளமாக உங்களுடைய இறை வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். குறிப்பாக இந்த நாளை சித்திரகுப்தரை நம்ம வந்து வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்திரகுப்தருங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மனுஷங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வச்சுருக்காரு. அதனால தான் அன்றைய நாளில் நம்ம வந்து புனித நதியில் வந்து நம்ம நீராட்டினா ரொம்ப விசேஷம், நம்முடைய பாவங்கள் குறையும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நம்ம ஏழை யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு, நமக்கு தெரிந்தவங்களுக்கு, யாராச்சும் ரொம்ப வயசானவங்க, முடியாதவங்க, அது மாதிரி உள்ளவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தான தர்மங்கள் இது மாதிரிலாம் பண்ணோன்னா கெட்ட கர்மாக்கள் எல்லாமே குறையும். குறிப்பாக விரதம் நிறைய பேர் இருப்பாங்க சித்ரா பௌர்ணமிக்கு. அப்படி விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
மற்ற எல்லா மாதம்தான் பௌர்ணமி வருது, ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ஏன் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்ரா பௌர்ணமினால் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்றாங்க. அதனால் அந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு நாளை சித்திரகுப்தரை நம்ம வந்து வழிபடுறதுங்கிறது தான் விசேஷம். சித்திரகுப்தர் வந்து ஒவ்வொருத்தருடைய கர்மாக்கள், அதாவது நம்ம ஒவ்வொருத்தங்க நம்ம இந்த உலகத்தில் என்ன செய்கிறோம், பாவங்களாக இருக்கட்டும் புண்ணியங்களாக இருக்கட்டும், நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அந்த எல்லா கணக்குகளையும் எடுத்து யமனுக்கு வந்து கொடுத்து உதவுறாரு. அதனால தான் இந்த மாதிரி பௌர்ணமி நாட்களில் வந்து நமக்கு சித்திரகுப்தருக்கு வந்து பூஜைகள் பண்ணுவாங்க, நல்ல விரதங்கள் இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக காஞ்சிபுரத்தில் வந்து சித்திரகுப்தருக்குன்னே சொல்லிட்டு கோவில் இருக்குது. அந்த சித்திரகுப்தர் கோவிலில் வந்து நிறைய பேர் அன்னைக்கு போய் வழிபடுவாங்க. ஏன்னா நல்ல மற்றும் இந்த கெட்ட கர்மாக்களை வந்து நம்ம சமநிலைப்படுத்த தவறிட்டோன்னா மீண்டும் நமக்கு பிறப்பு எடுக்கக்கூடிய நிலை வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி இவ்வளோ ஒரு விசேஷமாக நம்ம கொண்டாடுறோம். இவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நாளாயிடுச்சு. இப்போ நம்முடைய வீட்டில் வந்து வேறு எங்கேயுமே நிறைய பேரால் வேறு எந்த கோவிலுக்கெல்லாம் எங்கேயுமே போக முடியாது. அல்ல அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, முதல்ல நம்முடைய வீட்டில் ஏற்றப்போகின்ற தீப வழிபாட்டுக்கு தான் எப்பயுமே முக்கியத்துவம். ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமினால் தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபடுறதுங்கிறது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியங்கள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளில் நம்ம எது செஞ்சாலும் சரி, தீப வழிபாட்டாக இருக்கலாம், இல்லாட்டி இறை வழிபாடாக இருக்கலாம், மந்திரங்களாக இருக்கலாம், தான தர்மங்களாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு புண்ணிய காரியங்கள் நீங்கள் எது செஞ்சாலுமே அதுக்கு ஆயிரம் மடங்கு பலன் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி, இறை சக்தி, தெய்வ சக்தி, குறிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகம். இது மாதிரியான பௌர்ணமி நாட்களில் நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க. அப்படி போக முடியாதவங்க நம்முடைய வீடுகளில் இது மாதிரி நிலைவாசலில் தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். எதற்காக நம்ம எல்லா பதிவுகளும் சொல்லிருக்கோம் நிலைவாசலில் எதற்கு தீபம் ஏற்றணுன்ட்டு? ஏன்னா நம்முடைய குல தெய்வம் அந்த இடத்துல இருந்து தான் நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. நம்முடைய வீட்டு ஆட்கள் நமக்கு வீட்டுக்குள்ளே நம்ம அது வழி அந்த நிலைவாசல் வழியாக தான், சொந்த வீடோ வாடகை வீடோ நம்ம வீட்டு வாசல் வழியாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போவதுமா இருப்போம். அந்த நிலைவாசலில் இருந்தே நம்முடைய தெய்வங்கள் வந்து நமக்கு வந்து எப்பயுமே அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஐதீகம் இருக்குது. அதனால தான் நிலைவாசல் பூஜைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் மரியாதையும். அப்படிப்பட்ட நிலைவாசலை நம்ம ஏற்ற போகின்ற தீபம், இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் காலையில் ஏற்றலாமான்னு டவுட் வரும். இப்போ வெளியூருக்கு நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக காலையில் குளிச்சுட்டு வருவீங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் சாயங்கால நேரத்தில் கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும், இல்லாட்டி ஊர் பக்கம் எங்கேயாச்சும் அப்படிலாம் கிளம்புவீங்க. அப்படி இருக்கவங்க நீங்கள் தாராளமாக காலையில் ஏற்றலாம். ஆனால் மாலை நேரத்தில் ஏற்றுறது விசேஷம். ஏன்னா அந்த பௌர்ணமி அந்த நமக்கு ஒளி வர அந்த நேரத்தில் இது மாதிரியான தீப வழிபாடுகள், அந்த நிலவாசல தீபம் ஏற்றுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு ஐஸ்வர்யம் கொடுக்கும். சாயங்கால நேரத்தில் சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம வச்சுக்கிறோம். இது உங்களுக்கு ஒரு டெமோக்காக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எல்லா பதிவுகள் சொல்கிறது தான் வேப்பிலை. ஏன்னா இந்த சித்திரை மாதத்தில் வந்து வேப்பிலைங்கிறது வந்து வேப்ப மரம், வேப்ப இலைகள் எல்லாமே அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இலைகள். அந்த வேப்பலை எல்லா இடமுமே கிடைக்கும். ரெண்டே ரெண்டு கொப்பு மட்டும் நீங்கள் ஒடிச்சுக்கோங்க. அது இப்போ பூவோடு சேர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த பூவோடு இருந்தால் இன்னும் நமக்கு விசேஷமாக இருக்கும். அந்த இலைகளும் பூவுமா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வரணும் குடும்பத்துக்கு, நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் வரணும், ஐஸ்வர்யம் கூடணும், வருமானங்கள் எல்லாம் பெருக்கணும் அப்படின்னா மருதாணி தாங்க என்றைக்குமே. மருதாணி தான் பரிபூர்ண மகாலட்சுமி யோகத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு இலை. அதனால மருதாணி இலைகள் கிடைச்சதுன்னா அந்த மருதாணி இலைகள், பூவு, காய் அப்படி எது கிடைச்சாலும் சரி அதையும் நீங்கள் ஒரு தட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதற்கு மேலே நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி. ஏன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சந்திர பகவானுக்கு சந்திரகாரகன் தான். அப்போ அந்த சந்திர பகவானுக்கு உரிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா அரிசி தான். அந்த பச்சை அரிசியை வந்து கொஞ்சோண்டு நீங்கள் ஃபுல்லாக அந்த தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேலே ஏற்றப்போகின்ற சின்னதான ஒரு தீபம். அதாவது நீங்கள் இந்த மற்ற நாட்கள் நம்ம நன் நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நம்ம இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் நிலவாசல ஒரே ஒரு நெய் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். குடும்பத்தில் அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யம். நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபங்கள் ஏற்றுறப்ப எதை நினச்சி நீங்கள் வேண்டி கேட்டாலும் இந்த ஒரு தீபமே நமக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்து தரும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா நம்முடைய குலதெய்வத்தை வேண்டி இந்த சித்ரா பௌர்ணமி அந்த திதியை வேண்டி சந்திர பகவானை வேண்டி உங்களுடைய நீ வீட்டு நிலவாசலை இப்படி நம்ம கொஞ்சோண்டு வேப்பிலை, கொஞ்சோண்டு அந்த மருதாணி இலைகள், கொஞ்சம் பச்சரிசி மட்டும் பரப்பிட்டு அதை மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதற்கு மேலே ஒரே ஒரு நெய் விளக்கு தீபம் நான் சாட்சாத் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வேண்டி எங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் தீர்த்து கொடுமா, இல்லாட்டி எங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவையோ அந்த ஒரு விஷயத்தை சொல்லி நீங்கள் வேண்டிட்டு அதற்கப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எப்பயும் போல் நம்ம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். நீங்கள் வேண்டி என்ன நினச்சி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். குலதெய்வமே நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு முழுக்க முழுக்க பரிபூர்ண அனுகிரகம் வந்து கொடுத்துரும். ஏன்னா இது மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தை வந்து நம்ம யார் நினச்சி இப்படி வழிபடுறோமோ கண்டிப்பாக அந்த தெய்வத்துடைய அருள் நம்ம குடும்பத்துக்கு என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் அந்த திங்கட்கிழமை மாலையில் சித்ரா பௌர்ணமி நாளன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீங்க. அப்படி தீபத்தை ஏற்றுறப்ப நம்ம மனக்குறைகள் நம்ம சொல்கிறப்ப உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயர், எந்த சாமியாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், பகவதி, அப்படி எந்த சாமியாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்க. எப்படி இந்த பௌர்ணமி வானது வானத்தில் ஜொலிக்குதோ, எவ்வளோ பிரகாசமாக இருக்கோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே போய் நம்முடைய குடும்பமும் நல்ல பிரகாசமாக நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக அடையுங்க.
தீபம் தானாக மலையேறட்டும். அந்த தீபத்துக்கு அடியில் வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை கையோடு கொஞ்சோண்டு ஐந்து ஐதீகத்துக்கு வந்து நீங்கள் எடுத்து பறவைக்கு வந்து நீங்கள் கொஞ்சோண்டு வச்சிடலாம். பாக்கி இருக்க அரிசி கொஞ்சம் லைட்டாக நீங்கள் கையோடு அன்றைக்கி ராத்திரி நுணுக்கிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கு வெளியில் அந்த மரம் இருக்கும் பார்த்தீங்களா, வீட்டு வாசலுக்கு வெளியில் அப்படி இருந்ததுன்னா அந்த இடத்துல போட்டு விட்டு பாருங்களேன். நம்ம செய்கின்ற அந்த தானம், ஏன்னா அந்த கையோடு அந்த பச்சரிசியை வந்து சாப்பிடுவதற்கு நிறைய எறும்புகள் ராத்திரி நேரத்தில் வரும். அப்படி பௌர்ணமி நாளில் அப்படி நம்ம வந்து பல ஆயிரம் உயிர்களுக்கு தானம் கொடுத்ததற்கு சமம் இப்படி இது மாதிரி எறும்புகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது. அதனால் ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வெளியில் கொஞ்சோடு இந்த பச்சரிசி நுணுக்கி நீங்கள் லைட்டாக அப்படி விதறி விட்டுட்டு பாக்கி இருக்கிறத பற காக்காக்கு, குருவிக்கு, பறவைக்கு அப்படி நீங்கள் வச்சிடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் நம்ம சொல்கிற முறையில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து ரொம்ப சந்தோஷம், நிம்மதி எல்லாமே அந்த பௌர்ணமி மாதிரியே நம்முடைய வாழ்க்கையும் நல்லபடியாக பிரகாசிக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். என்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓ உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை பதிவிடுங்க. பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.